Hello friends and students, நீங்கள் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களா அப்படின்னா உங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. ஸ்காலர்ஷிப்ஸை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கலைனாலும் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோ யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து இந்த ஸ்காலர்ஷிப் விஷயம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து 2020, அதாவது 2020 ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது என்ன கொண்டு வந்தாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய பசங்களுக்கு உயர்கல்வியில், அதாவது ஹையர் எஜுகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7.5% கிட்ட அவங்களுக்கு கவர்மெண்ட், இது வந்து எஸ்பெஷலி ஃபார் கவர்மெண்ட் சீட்ஸ் தான். Government seats in government colleges, அதே மாதிரி self financing colleges, government colleges, self financing காலேஜஸில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் சீட்ஸு. ஸோ இந்த சீட்ஸில் வந்து 7.5% வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்கூல் பசங்களுக்கு வந்து ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அப்படி ஒதுக்குறதால நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 7.5% அவங்க சீட்ஸ் அலாட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபீஸ் வந்து கவர்மெண்ட்டே எடுத்துக்கும். அதுதான் இங்கே முக்கியமான பெனிஃபிட்டு. நீங்கள் வந்து கவர்மெண்ட், இதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து 6வதுலேருந்து 12வது வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். அது இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் ஒரே ஸ்கூலில் தான் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வேறு வேறு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் கூட நீங்கள் மாறி இருக்கலாம். ஸோ இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் நீங்கள் படித்து நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல நல்ல ஸ்கோரில் இருந்தீங்கன்னாவே அவங்க வந்து தனியாக ஒரு கேட்டகரி வைஸ் ஒன்று போடுவாங்க. அந்த 7.5 கேட்டகரியில் நீங்கள் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கோர்சஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா, அதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபுல்லாகவே ஃபீஸ் எல்லாமே நீங்கள் அந்த பர்டிகுலர் கோர்ஸை வந்து நீங்கள் படித்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சரி, இப்போ இதில் என்னென்ன கோர்சஸ்லாம் இதில் படிக்கலாம், அதுக்கு என்னென்ன எக்ஸாம்ஸ்லாம் எழுதி எப்படி உள்ளே வர்றது, நம்பர் ஆஃப் சீட்ஸ் எவ்வளோ இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த 7.5% சீட்ஸ் வந்து கேஸ்ட் வைஸ், அதாவது கேட்டகரி வைஸ் எப்படி பிரிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கேட்டகரி வைஸ் எப்படி பிரிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓசி, அதாவது ஜென்ரல் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31% கொடுத்துருப்பாங்க. அதுமாதிரி பிசி வந்து பார்த்தீங்கன்னா 26.5% கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி பிசி முஸ்லீம்ஸ்க்கு தனியாக பிரிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5% கொடுத்துருப்பாங்க. அடுத்தது எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20% கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15% கொடுத்துருப்பாங்க. அடுத்தது எஸ்சி அருந்ததியர்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3% கொடுத்துருப்பாங்க. அடுத்தது எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1% கொடுத்துருப்பாங்க. இது வந்து வெர்டிகல் ரிசர்வேஷனு.
நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் இந்த 7.5ன்றது எல்லா காஸ்ட்லையும் ஹரிசாண்டல் ரிசர்வேஷனாக வரும். அதாவது பார்த்தீங்கன்னா 31% இருக்குன்னா இந்த 31%ல் ஃபார் எக்ஸாம்பிள் 31%ல் வந்து ஒரு 30, ஒரு 100 சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு 8 சீட் வந்து இவங்க ஓசிக்கு வந்து கொடுப்பாங்க. அதான் இந்த 31, இந்த 100 சீட்ஸில் இந்த 8 சீட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பசங்களுக்கு ஓசியில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து இதில் காம்பீட் பண்ணி இதில் வந்து என்டர் ஆகி வருவாங்க. இதுதான் ஹரிசாண்டல் ரிசர்வேஷனு. ஸோ இது இந்த 7.5% வந்து ஹரிசாண்டல் ரிசர்வேஷனில் வரும், ஃபுல்லாக என்டர் ஆகுங்க. இது வந்து எல்லா கேஸ்ட்லேயும் வரும், ஓசிக்கு மட்டும் வராது. Is belongs to all caste அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இதில் ஒரு 7.5% வரும், இதில் 7.5%, அதே மாதிரி எல்லாத்துலேயும் 7.5%ல் ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் தான் வரும். அதாவது 31%ல் 7.5, 26%ல் 7.5, அது மாதிரி ஹரிசாண்டல் ரிசர்வேஷனில் ஒவ்வொரு கேட்டகரி வைஸ்லையும் இது வரும். அதுதான் இந்த 7.5% கோட்டா. சரி, இப்போ இந்த 7.5% கோட்டா வச்சுக்கிட்டு நம்ம எந்தெந்த கோர்சஸ் படிக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். மெடிக்கல், அதாவது MBBS, dental, BDS, nursing, paramedical courses, அந்த சித்தா, ஆயுர்வேதா அதெல்லாம் வரும். பேராமெடிக்கல், ஃபிசியோதெரபி அதெல்லாமே சேர்ந்து வரது தான் paramedical courses. So paramedical courses, veterinary science, animal sciences படிக்கிறது, ஃபிஷரிஸு, அக்ரிகல்ச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங்காக இருந்தாலும் சரி, இல்லை டெக்னாலஜியாக இருந்துச்சுனாலும் சரி, அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர் அதெல்லாமே வரும் அதில். ஸோ அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான படிப்பு, இன்ஜினியரிங்கில் நீங்கள் எந்த கோர்ஸு, எந்த காலேஜஸில் நீங்கள் கவர்மெண்ட் கோட்டாஸ் நீங்கள் எடுத்தீங்கனாலும் இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி வருவீங்க. அதுக்கு ஃபுல் ஃபீஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே இருக்கும். அதுக்கடுத்து ஆர்கிடெக்சர், அப்புறம் லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் டிகிரிக்கு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ 3 இயர்க்கு பிபிஎல் அந்த மாதிரி கொடுப்பாங்க. 5 இயர் இன்டெகிரேட்டட் கோர்ஸ்னு சொல்லிட்டு வரும். ஸோ அந்த படிப்புக்கு இந்த 7.5 reservation quota வந்து எலிஜிபிளாக வருவீங்க. அதுமாதிரி design and fashion, hotel management, fine arts, physical education, education அதாவது எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் அந்த மாதிரி இருக்கிற படிப்புக்கு எஜுகேஷன், அதுக்கடுத்து ஏவியேஷன், அதுக்கடுத்து நாட்டிக்கல் அண்ட் மரைன். ஸோ இவ்வளோ ஸ்டடீஸில் வந்து நீங்கள் இந்தந்த ஸ்டடீஸ்க்குலாம் வந்து நீங்கள் எலிஜிபிள். இப்போ வந்து நீங்கள் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ எலிஜிபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஃபீஸும் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல் ஃப்ரீயாகவே உங்களுக்கு நீங்கள் கோர்ஸ் முடிக்கிற வரைக்குமே நீங்கள் எந்த ஒரு ஃபீஸும் நீங்கள் கட்டாமல் நீங்கள் படித்து முடிச்சுட்டு வெளியில் வந்துடலாம். இதில் எல்லா ஃபீஸ்ன்னு சொன்னீங்கன்னாவே இதில் எல்லா ஃபீஸஸும் அடங்கும். அதாவது நீங்கள் பஸ்ஸில் போகிற டேஸ் காலராக வந்து நீங்கள் பஸ்ஸில் போயிட்டு வந்தீங்கனாலும், அல்ல ட்ரெயினில் போயிட்டு வந்தீங்கனாலும் அந்த ஃபீஸஸும் அடங்கும். இல்லை நீங்கள் ஹாஸ்டலில் தங்கி படிச்சிங்கனாலும் ஹாஸ்டலுக்கான ஃபீஸஸ் ஒரு பைசா கூட நீங்கள் கட்ட வேண்டியதில்லை. எக்ஸாமினேஷன் ஃபீஸஸ் எல்லாமே வந்து கவர்மெண்ட் வந்து டேக் ஓவர் பண்ணி கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு பே பண்ணும். இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறதால நீங்கள் இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் அதுக்கப்புறம் இதில் எத்தனை நம்பர் ஆஃப் சீட்ஸ் அப்ராக்ஸ் தோராயமாக இதில் கவர்மெண்ட் சீட்ஸ்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இதில் எவ்வளோ சீட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மெடிக்கலில் பார்த்தீங்கன்னா 5480 சீட் இருக்குது. டென்டலில் 280, நர்சிங் 5000, பாராமெடிக்கல் கோர்சஸில் பார்த்தீங்கன்னா 2000 சீட்டு, வெட்டினரி சயின்சஸில் 700 சீட்டு, ஃபிஷரிஸில் பார்த்தீங்கன்னா 400 சீட்டு, அக்ரிகல்ச்சரில் ஒரு 5000 சீட்டு, இன்ஜினியரிங்கில் தான் இருக்கிறதுலே ரொம்ப அதிகமான சீட்ஸு, அதாவது 80,000 சீட்ஸ் இருக்குது கவர்மெண்ட் சீட்ஸு. ஆர்கிடெக்சரில் ஒரு 500 சீட்ஸு, லாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 சீட்ஸு, டிசைன் அண்ட் ஃபேஷனில் பார்த்தீங்கன்னா 1200 சீட்ஸு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் 2000 சீட்ஸு, ஃபைன் ஆர்ட்ஸில் 1500 சீட்ஸு, ஃபிசிக்கல் எஜுகேஷனில் 1200 சீட்ஸு, எஜுகேஷனில் பார்த்தீங்கன்னா 15,000 சீட்ஸு, ஏவியேஷனில் பார்த்தீங்கன்னா 400 சீட்ஸு, நாட்டிக்கல் அண்ட் மெரைனில் பார்த்தீங்கன்னா ஒரு 600 சீட்ஸு. இவ்வளவு கவர்மெண்ட் சீட்ஸ் வந்து இருக்குது இந்தந்த ஸ்டடீஸில். அதேமாதிரி இதை வந்து 7.5% நம்ம கன்வெர்ட் பண்ணோம்னா, ஸோ இதில் வந்து 7.5% வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பசங்களுக்கு வந்து முன்னுரிமை தந்து அவங்களுக்கு ஒரு ரேங்கிங் போட்டு அவங்களுடைய ஸ்கோரை பேஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரேங்கிங்கை போட்டு அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக வந்து ஒரு 409 சீட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பிள்ளைங்களுக்கு ப்ரிஃபரன்சஸ் கொடுத்து கொடுக்குறாங்க. ஸோ மெடிக்கலில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400 409 சீட்ஸ் வருது. அதேமாதிரி டென்டலில் பார்த்தீங்கன்னா 21 சீட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 7.5 கேட்டகரியை கன்வெர்ட் பண்ணிட்டா பிறகு. ஸோ நர்சிங்கில் பார்த்தீங்கன்னா 375, பேராமெடிக்கலில் 150, வெட்டினரியில் 53, ஃபிஷரிஸில் 30, அக்ரிகல்ச்சரில் 375, இன்ஜினியரிங்கில் 6000 சீட்ஸு, ஆர்கிடெக்சரில் 38, லாவில் பார்த்தீங்கன்னா 225. அதே மாதிரி மீதி இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சீட்ஸ் வருது 7.5ல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9500 சீட்ஸ்க்கு பக்கம் வருங்க. 9500 சீட்ஸ் வந்து they are eligible அப்படின்ற மாதிரி வரும் ஃபார் 7.5% quota. So 9500 seats இந்த வேறு வேறு படிப்பில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதாவது 6வதுலேருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இந்த படிப்புக்கெல்லாம் நம்ம என்னென்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி உள்ளே போகிறதுன்றதை பார்ப்போம். ஒரு சில கோர்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் +2 மார்க்ஸ் வச்சு நீங்கள் உள்ளே போயிடலாம். ஸோ இதுக்கெல்லாம் என்னென்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதி உள்ளே போகிறதுன்றதை நம்ம இப்போ பார்ப்போம். மெடிக்கல் பார்த்தீங்கன்னா நீட்டு, மெடிக்கல், டென்டல், நர்சிங் கூட +2 மார்க்ஸ் வச்சு எடுப்பாங்க, 12th mark வச்சு எடுப்பாங்க. அதேமாதிரி பேராமெடிக்கல் கோர்சஸ், வெட்டினரி கோர்சஸ் இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீட் வந்துடும். அதுக்கடுத்து ஃபிஷரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12th cut off marks based பண்ணி அது வந்து அலாட் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸ் வந்து அதை பொறுத்து அலாட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் ஆன்லைன்லேயே கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கும் +2 மார்க்ஸ் பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் இந்த சீட்ஸ் வந்து எடுக்கலாம். அதேமாதிரி இன்ஜினியரிங்க்கு பார்த்தீங்கன்னா Tamil Nadu entrance engineering admissions online rank based. So இதில் தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6000 சீட்ஸ் கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் இதுக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி +2 மார்க்ஸ் பேஸ் பண்ணி நீங்கள் சீட்ஸ் அவைல் பண்ணலாம். அதுக்கடுத்து ஆர்கிடெக்சரில் பார்த்தீங்கன்னா NATA national aptitude test in ஆர்கிடெக்சர்னு சொல்லிட்டு இது தனியாக ஒரு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. த்ரூ இந்தியா கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த டெஸ்ட் வச்சு ஒன்று நீங்கள் கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸ் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் ஒரு சில காலேஜஸில் இந்த மாதிரி TNEA வச்சு கூட அட்மிஷன்ஸ் எடுப்பாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் பேஸ் பண்ணி அட்மிஷன்ஸ் இது ஆர்கிடெக்சர்னா அதை பேஸ் பண்ணி எடுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லா வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இது வந்து 5 இயர் டிகிரி கோர்சஸ் தான் கொடுப்பாங்க. ஸோ வந்து 12th cut off base பண்ணி நம்ம சீட்ஸ் எடுக்கலாம். அதே மாதிரி டிசைன் அண்ட் ஃபேஷன் பார்த்தீங்கன்னா யூசிட், NID, NIFT இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேஷனல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸுங்க இதெல்லாம். ஸோ இந்த எக்ஸாம்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணி இதுக்கெல்லாம் அப்ளிகேஷன்ஸ் வந்து கரண்ட்டில் போயிட்டுருக்கு இது. ஸோ நீங்கள் வெப்சைட்ஸ் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இதை அப்ளை பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் சீட்ஸ்க்கு வந்து இந்த 7.5 கோட்டா வந்து ஃப்ரீயாக படிக்கிறதுக்கு எலிஜிபிளாக இருப்பீங்க. ஸோ இது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணிடணும் நீங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா NCHM, அது இதுவும் நேஷனல் தான். NTA board conduct பண்ணுவாங்க. ஸோ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்ட்டு இந்த போர்டு கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி 25 தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. மார்ச் 25 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. மார்ச் 25 of 2026 இது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்ளிகேஷன் டேட்டா. ஸோ இதையும் நீங்கள் அப்ளை பண்ணுறாங்க. அதாவது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அதில் ஒரு 150 சீட் பக்கம் கவர்மெண்ட் கோட்டா இருக்குது. ஸோ கவர்மெண்ட் பிள்ளைங்களாம் கொஞ்சம் கவர்மெண்ட் பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா இந்த 150 சீட்டில் உங்களுக்கும் ஒரு சீட் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ மார்ச் 21, 2026 அதாவது அதுக்கு லாஸ்ட் டேட்டை அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்ளிகேஷன்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைன் ஆர்ட்ஸ், அதுக்கடுத்தது ஃபிசிக்கல் எஜுகேஷன், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அதாவது பிஎட்க்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12th marks base பண்ணி உங்களுக்கு அட்மிஷன்ஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம் அந்தந்த காலேஜஸ்ன்னு பார்த்துட்டு. அதேமாதிரி ஏவியேஷன், நாட்டிக்கல் அண்ட் மெரைன் இந்த கோர்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் IMU, அதாவது இந்தியன் மெரைன் யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. ஸோ அந்த டெஸ்ட் பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு சில காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12th marks base பண்ணி எடுக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து எந்தெந்த யூனிவர்சிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கரெக்டாக அந்தந்த யூனிவர்சிட்டிஸ்னால் நீங்கள் இந்த டெஸ்ட் எடுக்கணும். காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட், அதாவது Indian marine university common entrance test, இந்த டெஸ்ட் எடுத்துட்டு இதை பேஸ் பண்ணி நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் என்ட்ரன்ஸ் சீட்ஸ் வந்து அவங்களுக்கு அலாட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதில் வந்து உங்களுக்கு 7.5ல உங்களுக்கு அலாட் ஆகிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு 7.5% Reservation கோட்டானா உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த 7.5% Reservation quota base பண்ணி இவ்வளோ படிப்பு இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு 10,000 சீட்ஸ் கிட்டே இருக்குது. இந்த 10,000 சீட்ஸில் நீங்கள் வந்து கவர்மெண்ட் காலேஜில் 6th இருந்து 12th வரைக்கும் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னாவே, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் படிச்சிருந்தாவே நீங்கள் இந்த ரிசர்வேஷன் கோட்டாக்கு நீங்கள் எலிஜிபிள். அதனால் இது வந்து எல்லா காஸ்ட்டுமே நீங்கள் எலிஜிபிள். அதனால் நீங்கள் வந்து எந்த கோர்ஸ் எடுத்து படிக்க போகிறீங்கன்றதை பார்த்து இதை பேஸ் பண்ணி நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஏதாவது எடுத்து எழுதணும்னா நீங்கள் அதுக்கு இப்பயே நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருந்துட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கு அப்ளை பண்ணி அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்லைன்னா 12th marks base பண்ணி உங்களுக்கு சீட்ஸ் அலாட்டடா அப்படின்றத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்பயே முடிவு பண்ணிக்கோங்க. முடிவு பண்ணிவிட்டு 12th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ இப்பயே முடிவு பண்ணிவிட்டு இதெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய கோர்சஸ்க்கு நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க. அதே மாதிரி 5th standard படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் யாராவது இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சன்னோ இல்லை டாக்டரோ வந்து நல்லா படிப்பாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் 6th 12th வரைக்கும் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு ஹையர் கட் ஆஃப் வர்றப்ப ஒரு நல்ல ஒரு க்ரீமி லேயர் காலேஜஸ்லேயே நீங்கள் அவங்களுக்கான ஒரு நல்ல சீட்ஸ் கிடைக்கிறதுக்கு ஒரு மெடிக்கலோ எதுவாக இருந்தாலும் சரி, எந்த கோர்சஸாக இருந்தாலும் சரி, ஒரு க்ரீமி லேயர் காலேஜஸ்லேயே அவங்களுக்கு சீட்ஸ் வாங்கி ஒரு பைசா செலவு இல்லாமல் கவர்மெண்ட் ஃபீஸ்லேயே கவர்மெண்ட்டே நமக்கு ஃபண்ட் பண்ணி நமக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து அவங்களே செலவு ஏற்றுக்கிறதால இதில் எல்லா ஃபீஸஸும் இதில் அடங்குங்க. அதாங்க இதில் மெயின்.
நீங்கள் வந்து எந்த ஒரு ஃபீஸும் நீங்கள் பே பண்ண வேண்டாம். That is zero ஃபீஸஸ்லேயே அது எம்பிபிஎஸ்ஸாகவே இருந்தாலும் இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு கோர்ஸாகவே இருந்தாலும் இருக்கட்டும், நீங்கள் 0% ஃபீஸில் நீங்கள் வந்து படித்து முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் வந்துடலாம். இதில் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6த்லேருந்து 12th வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாலும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிவிட்டு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. இந்த 7.5 உடைய Government Order வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் நான் போடுறேன். நீங்கள் வேணும்னா நீங்கள் அதை போய்ட்டு டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் பார்க்கலாம். வேறு வேறு ஸ்காலர்ஷிப்ஸ் பற்றிலாம் வரப்போகிற வீடியோஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் மறக்காமல் பார்க்க தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.